இண்டஸ்ட்ரிய நீங்க யாரு விஜய் பத்தி பேசுறீங்களா அஜித்த பத்தி பேசுறீங்களா ரஜினி சார் கமல் சார் யார பத்தி பேசினாலும் அவங்க எல்லாம் பட்ஜெட்ல நடிச்சு அது ஹிட் ஆனதுனால தானே வந்திருக்காங்க வெற்றி படங்களும் வெற்றி டைரக்டர்ஸோ வெற்றி ஹீரோஸும் வெற்றி ப்ரொடியூசர்ஸும் வந்திருக்காங்கன்னா எல்லாமே சின்ன பட்ஜெட்ல ஹிட் ஆகி தான் வந்திருக்காங்க எடுத்த உடனே அவங்க ஐநூறு கோடியில படம் யாருமே பண்ண முடியாது அப்படி பண்ண ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க அது விஷயம் அது அதெல்லாம் ஹிட் ஆகாது அது ஹிட் எப்பவுமே சின்ன படங்கள் தான் என்னுடைய புரியாத புதிர் சேரன் பாண்டியன் ஹிட் தான் என்ன ஒரு டைரக்டரா அங்கீகரித்து என்னை மக்கள் இங்க உட்கார வச்சிருக்காங்க எப்பவுமே ஹிட் ஆகும் அது ஒரு ஸ்டேஜ்க்கு இன்னைக்கு வந்து சினிமா வந்து ஓடிடி நம்பி ரொம்ப இருந்தோம் இப்போ ஓடிடி சேட்டலைட்லாம் எல்லாம் கொஞ்சம் கம்மியா கேட்குறாங்க அதுதான் ஏன்னு புரியல அதனால கொஞ்சம் டல்லா இருக்கு பட் மறுபடியும் இம்ப்ரூவ் ஆகும் இப்போ நான் இப்ப ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன் ஹிட்லிஸ்ட்டு கூட நல்ல டாக் இருக்கு இந்த வாங்க பார்த்தவங்க எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்றாங்க பட் அது தேட்டருக்கு வந்து ரிலீஸ் ஆகி அது ஓடுனதுக்கு அப்புறம் தான் அது ஹிட் படம் அது வரைக்கும் ஹிட் லிஸ்ட் பேர் என்ற படம் தான் ஹிட் ஆச்சுன்னா ஹிட் லிஸ்ட் உண்மையாவே படைய பாரு ரீரிலீஸ் பண்ணல அது நான் ப்ரொடியூசர் வந்து ரஜினி சார் தான் அருணாச்சல நம்ம அவங்கள அவங்க தான் பண்ணணும் நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன் ரீலீஸ் பண்ண பண்ணலாம் பண்ணலாம் அப்படின்னு அது வந்து அவங்க இஷ்டம் ஒரு ப்ரொடியூசர் அதாவது அந்த ரைட்ஸ் யார் வச்சிருக்காங்களோ அவங்க டிசைட் பண்ண வேண்டிய மேட்டர் தான் அது படம் ரீ ரிலீஸ் எல்லாம் அதான் நான் சொல்லினேன் தெனாலி ஒன்று தான் எங்கிட்ட ரைட்ஸ் இருக்கு ஏன்னா நான் ப்ரொடியூ ப்ரொடியூசரு அஞ்சு வருஷம் கழிச்சு எனக்கு வந்துருச்சு அந்த அந்த ரைட்ஸ் எல்லாம் ஸோ நான் வந்து எனக்கு அது வந்து நான் கரெக்டாக அது வந்து மறுபடியும் டிஏ பண்ணி நிறைய ஃபைவ் பாயிண்ட் ஒன் இதெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் பக்கம் ஆனதுக்கப்புறமா நான் ரீ பண்ணுவேன் வரலாறு நான் டைரக்ட் தான் பண்ணிருக்கேன் நான் ப்ரொடியூஸ் பண்ணலையே அல்ல அது ஏம் ரவி ஏம் தானே அவரு நீங்க கேளுங்க ஏம் எனக்கு வந்தா சந்தோஷம் தானே என் படம் வருது மறுபடியும் ரீரிலீஸ் ஆகுது தேட்டர்ல கூட்டம் வருதுன்னா சந்தோஷம் தானே அது போய் ஆனா நான் போய் ஏம் ரத்து போன் பண்ணி சார் எப்ப ரிலீஸ் பண்றீங்க பண்றீங்கன்னு கேட்க மாட்டேன் நான் யாருக்கிட்டயுமே நான் போய் வாய்ப்பு கேட்க மாட்டேன் போய் இதுக்கே கேட்டது கிடையாது அதுவா வரும் அமையும் அப்பதான் செய்வேன் நான் போய் எல்லாரிட்டயே வாய்ப்பு கேட்கறதுக்கு எனக்கு கூச்சமா இருக்கு அதனால நான் கேட்டதில்லை என்ன வாய்ப்பு வந்தாலும் அது எனக்கு கரெக்டா சரியா பட்டுதுன்னா நான் செய்ய போறேன். தப்பிதிய RTC சுவூని குறித்து எத புதுய வாய்ப்பு இருக்கு. அரசியல புதிய படம் இயக்க வாய்ப்பு இருக்கா? இத அவர் கேட்ட கேள்வி. கேள்வி புரிஞ்சது இல்ல. எனக்கு பதில் எனக்கு அரசியல தான் இருக்குறான அவசியம் இல்லையே. சினிமா எடுக்கணும் அது கதைகள் எப்படி நல்லா இருக்கும் ஆடியன்ஸுக்கு நல்லா இருக்குமோ அது மாதிரி கொடுக்க போகிறோம் அது அரசியல் தான் அரசியல் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை அரசியல் இருந்தாலும் இன்ட்ரெஸ்டாக இருக்க மாதிரி நான் படங்களை எடுத்திருக்கேன் எப்போவே இது எல்லாமே ஒரு அமையணும் அந்த மாதிரி ரஜினி வச்சு நிறைய பேர் எடுக்கிறாங்க நான் ஏற்கனவே மூணு நாள் படம் எடுத்திருக்கேன் மறுபடியும் எடுக்கணும்னா ரஜினி சார் தானே சொல்லணும் ரஜினி சார் நான் அடிக்கடி மீட் பண்றேன் இப்போ கூட அந்த ஹிட் லிஸ்ட் ஒரு படத்துக்காக இப்போ கூட ஹிட் லிஸ்ட் ஒரு படத்துக்காக நான் போய் அவரு ஒரு ஒரு ப்ரமோஷனுக்காக அவரை போய் மீட் பண்ணேன் ஸோ எல்லாரோடையும் கான்டாக்ட் இருக்கு ரஜினி சார் கமல் சார் விஜய் எல்லாருமே இப்போ வந்து ஹிட் லிஸ்ட் படத்துக்காக நானே விக்ரமன் சார் விக்ரமன் சார் பையனை வந்து அவங்க எல்லாம் வந்து விஷ் பண்ணணும் ஏன்னா புதுசாக லான்ச் பண்ணுற விக்ரமன் டைரக்டர் விக்ரமன் சாரோட பையனை ஸோ அதுக்காக அவங்களெல்லாம் போய் மீட் பண்ணினேன் சூர்யா ஆஃபீஸுக்கே வந்தார் அப்புறம் விஜய் சேதுபதி இந்த மாதிரி எல்லாம் வந்து கிட்ட எல்லாம் விஷஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம் ஸோ அதுக்காகலாம் மீட் பண்ணேன் நம்ம வந்து படங்கள் எடுக்கிறதுன்றது வந்து அது வந்து இவர் தான் டைரக்டர் இவர் தான் ப்ரொடியூசர் இவர் தான் ஹீரோ அப்படின்றதெல்லாம் வந்து அமையணும் என்ன பொறுத்தவரைக்கும் அது அமையும் போது அதுக்கப்புறம் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நம்ம சொல்ல போகிறோம் செய்ய போறோம்

இஷ்டப்படுறாரு அந்த டைரக்டர் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாங்குறாங்க இல்லைன்னா அந்த தேட்டர் ஓனர்ஸ் வந்து வாங்குறாங்க போடுறாங்க அந்த வியாபாரம் தானே அது அந்த வியாபாரத்தில் நம்ம இது முன்னு நம்ம படம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக நம்ம படம் இன்னும் தேட்டர்ஸ் ஜாஸ்திக்கு இந்த செகண்ட் வீக்கு ரத்னம் வந்து நிறைய தேட்டர்ஸ் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு இல்லையா படம் நல்லா இருக்குன்னு டாக்குன்னு வந்ததுன்னா அது வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகிறது சான்சஸ் இருக்குது